சாப்பாடு போட்டு நம்ம வளர்க்கணும். அது
அவ்வளோதான், சுகமாக படுத்துருக்கு.
ம்.
யானை குளியல் பாருங்கள், அப்புறம் திற்பரப்பு அருவியை பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹாய் இன்டர்நெட், நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி சீரீஸில் திற்பரப்பு அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அருவி வந்து நாகர்கோவிலிருந்து 42 கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம முதல்ல அந்த அருவிக்கு போகாமல் அந்த அருவியில் மேலே இருந்து மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல அங்கே ஒரு போட்டிங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அந்த பக்கம் முதல்ல போவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். அந்த அருவிக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த ரைட் சைடில் இந்த மாதிரி கோயிலை ஒட்டி, இது ஒரு சிவன் கோயில் லெஃப்ட் சைடில் இருக்கிறது, அந்த கோயிலை ஒட்டி உள்ளே இருக்குது. இது வழியாக போனீங்கன்னா நம்ம திற்பரப்பு அருவியோட மேல் பகுதியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். அந்த இதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய முதல் படி தான் இப்போ இது. இது மேலே ஏறி பார்த்தோம்னா அந்த அருவிக்கான எங்கேருந்து தண்ணி வருதுங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி இன்னொரு சூப்பரான ஒன்று பார்த்தோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் பார்த்துருக்க மாட்டேங்க இதை, நிறைய பேர். யானை குளித்து கொண்டிருக்கிறது இங்கே.
குளிக்க போகிறீங்களா?
இல்லை, சும்மா பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். டைம் இருக்குல்ல நமக்கு.
தண்ணி கம்மியாக தான் இருக்குது, இங்கேயே குளிக்கலாம் போல இருக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கம்
சூப்பராக
வாட்டர் பாட்டில் நிறைய பேர் போக போகுது. சொன்னேனே, மேலே ஊர் இருக்குது, கிராமம் இருக்குது. கிராமத்துல இருந்தால் தண்ணி கீழே வந்து விட்டுருங்க. இயற்கையான பகுதியில் போகிற வழியை உடச்சி நம்மளால் ஐஏஎஸ் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஹைட்லேருந்து உழுகிறத ரெடி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
அங்கதான் குடிக்கிறாங்க. நம்ம குளிச்சதெல்லாம் அங்கதான் குளிக்கிறாங்க.
ஓ, யானை யானை குளிக்குதா?
ஏய், இங்க வாங்க, இங்க வாங்க. யானை குளிக்குது. யானை பாத்துட்டீங்களா? இல்லாம யானை பாத்தியா? இங்க திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தோம். அந்த இடத்துல ரெண்டு யானை குளிப்பாட்டுறாங்க. ஜாலியாக குளிக்குதுங்க யானை.
இன்னொரு வினோதம் இல்லை, சாப்பாடு போட்டு நம்ம வளர்க்கணும். அது
அவ்வளோதான், சுகமாக படுத்துருக்கு.
ம்.
ஏய், இரும்பு ப்ரஷ் மாதிரி இருக்கு. இரும்பு ப்ரஷ், பிளாஸ்டிக் ப்ரஷ் தானே? பிளாஸ்டிக் ப்ரஷ், பிளாஸ்டிக் ப்ரஷ்ஷை தேய்க்கிற அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கு.
ரெண்டு யானைங்க குளிச்சிட்டு இருக்கு. நல்லா ப்ரஷ்ஷை போட்டு தேய் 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 தேய்ச்சி குளிப்பாட்டுறாங்க.
ரைனோசரஸ்.
ஒரு அந்த யானையை 3 பேர், இந்த யானையை 2 பேர் குளிப்பாட்டுறாங்க.
தம்பி சூப்பராக தேய்க்கிறான்.
நல்லா தேய்க்கிறாங்க. அதுங்களும் சுகமாக படுத்துக்கிட்டு இருக்குங்க ரெண்டு யானையும்.
ஆ சரி.
என்ன சொன்னா?
இது மாதிரி யாரும் பார்த்துருக்கீங்களா யானை குளித்ததை? எப்படி போட்டு தேய்ச்சாங்க பார்த்தீங்களா? இது இப்படி தான் யானை குளிக்கும், குளிக்க வைப்பாங்க. அதுவாக குளிச்சுன்னா மண்ணை வாரி போடும் மேலே, நம்மளாக குளிக்க வச்சாங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. இதுதான் அந்த திற்பரப்பு அருவியோட மேல் பகுதி. இந்த பாறையாக இருக்கும் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு இந்த மாதிரி வெறும் பாறையாக தான் இருக்குது. இது வந்து கோதையாறு தான் இந்த திற்பரப்பு அருவி வந்து இருக்குது. இந்த கோதையாறு வந்து அதுக்கு வந்து பேச்சிப்பாறை அணையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் தான் இந்த அருவி இருக்குது. அங்கே அந்த பேச்சிப்பாறையிலேருந்து வர்ற தண்ணி தான் இங்கே வந்து இந்த ஒரு சின்ன செக் போஸ்ட் மாதிரி போட்டு அதுலேருந்து வடிஞ்சு கீழே வருது. அதுதான் நமக்கு வந்து கீழே ஃபால்ஸாக வருது. தண்ணி அதிகமாக வர்றப்ப இங்கே நிறையா தண்ணி வரும். அப்போ இங்கே யாரும் போக முடியாது. நாங்கள் வந்து ஒரு மே மாதம் அந்த மாதிரி தான் போனோம். அதனால தான் வந்து மே மாதம் இல்லை, ஒரு பிப்ரவரி மாதம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் போனோம். அதனால் தண்ணி கம்மியாக தான் இருந்தது. அதனால் எல்லோரும் கீழே இறங்கி அந்த செக் போஸ்ட் செக் டேம்லேயே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க, நீச்சல் தெரிஞ்சவங்கெல்லாம். இதிலெல்லாம் போட்டிங்கு இருக்குது, போயிட்டு போட்டிங் போகிறாங்க பாருங்கள். ஆனால் இயற்கை சீன் சூப்பராக இருந்தது. ஃபோட்டோவுக்கு வந்து இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் ரெண்டு மூணு ஃபோட்டோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள் பின்னாடி. அப்படியே நீங்கள் இயற்கை சீனரிலாம் பார்ப்பீங்க இல்லையா ஃபோட்டோஸில், அது மாதிரி இருக்கும். அப்படியே நேச்சராக அப்படியே செம்மையாக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த திற்பரப்பு அருவியில் மேல் பகுதியில் இருக்கிற செக் டேம் வந்து இந்த தண்ணியை தான் தேக்கி தான் வச்சுருக்காங்க. அந்த வருது பாருங்கள் தண்ணி கொஞ்சமாக, இதுதான் நம்ம ஃபால்ஸில் வருது. நிறையா வந்துச்சுன்னா இது மேலே வடிஞ்சு வரும், அப்போ நிறையா இருக்கும் தண்ணி. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. இதை பார்த்துட்டு நம்ம போகிறப்ப தான் அந்த போய் அங்கே திற்பரப்பு அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போனோம். அது பின்னாடி இருக்கும். இந்த போது பாருங்கள் தண்ணி, இதுதான் போய் முன்னாடி போய் உழுகும் கீழே, அங்கே தான் வந்து திற்பரப்பு அருவி இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம் அடுத்து. அப்படியே இதை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், வெறும் பாறையாக தான் இருந்தது. இது கிட்டத்தட்ட 300 அடிக்கு இப்படி தான் இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம ஃபால்ஸுக்கே வருவோம். இப்போ அந்த போட்டிங் இருக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். இதுதான் போட்டிங் போகிறதுக்கான இடம். யாரும் இங்கே குளிக்கூடாது அப்படி போட்டிருக்காங்க. இதுதான் அந்த சூப்பர் ஃபோட்டோ ஸ்பேஸு. இதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. இருக்கு பாருங்கள் செக் டேம் இருக்கா. இது ஃபோட்டோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. வரும் பாருங்கள் பின்னாடி ரெண்டு ஃபோட்டோ. இங்கே தான் வேணால் போட்டிங் போகலாம். போட்டிங் போனால் சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் போகிறப்ப டைம் முடிஞ்சிட்டாங்க, அதனால் போக முடியல. அதனால் இங்கேயே நின்று பார்த்துட்டு நல்லா இயற்கையை என்ஜாய் பண்ணிட்டு காற்றுலாம் ஜில் ஜில்னு சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நேராக கீழே ஃபால்ஸுக்கு போகணும். ஃபோட்டோ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக.
பாரதி ராஜா வர்ற படத்தில் வர்ற மாதிரி இருக்கா பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க இந்த ஃபோட்டோ. செம்மையாக இருந்தது இந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கு. இதை பார்த்துட்டு முடித்தோன்னா நேராக கீழே திருப்பி கீழே வந்து குளிக்கிறதுக்கு போனோம். ஒரே கடை தான் ஜே ஜேன்னு இருந்தது. அதனால் அப்படியே போயிட்டு இங்கே அந்த ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள் முன்னாடி, திற்பரப்பு. இது வந்து நாகர்கோவிலேருந்து 42 கிலோமீட்டரில் இருக்குது. கோதையாற்று நதியில் தான் இந்த திற்பரப்பு அருவி இருக்குது. இது வந்து பேச்சிப்பாறை அணையிலேருந்து வர்ற தண்ணி தான் இங்கே அந்த கோதையாற்றை மறிச்சு கட்டியிருக்காங்க. பேச்சிப்பாறை அணை, அந்த அணையிலேருந்து வர்ற தண்ணி தான் இது. இந்த ஃபால்ஸ் வந்து ஒரு 50 அடியிலேருந்து இந்த தண்ணி விழுகும். இது நிறையா தண்ணி வர்றப்போ ஃபுல்லாக விழுகும். அது நம்ம போகிறப்ப கொஞ்சம் தான் விழுந்தது. அதனால் கூட்டமும் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் ஒரு மாதிரி குளிச்சுட்டு, ஆனால் தண்ணி செம்மையாக விழுந்தது. மேலே வந்து தம்மு தும்முன்னு அடி செம்மடி வாங்கின மாதிரி விழுந்தது. நல்லா குளிச்சுட்டு பக்கத்தில் சூடு ஆவின் பால் கிடச்சது, அதையும் குடிச்சிட்டு திருப்பி அப்படியே நேராக எங்கே கன்னியாகுமரி வந்தோம். அன்றைக்கி நைட்டு ட்ரெயின் ஏறணும். அதனால் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு இங்கேருந்து 42 கிலோமீட்டர் வேறு கன்னியாகுமரி, நாகர்கோவில் அப்புறம் ஆமாம். அதனால் சரி அப்படின்னு கிளம்பிட்டு நேராக கன்னியாகுமரி கிளம்பிட்டோம். நல்லா இருந்தது தண்ணி. என்ன ஒன்று, இந்த சோப்பெல்லாம் போட்டு சோப்பை போட்டு சேக்காய போடுறேன்னு போட்டு நார் அடிக்கிறாங்க. அது மட்டும்தான் இல்லாமல் இருந்தால் போதும். இந்த தமிழ்நாட்டில் தான் அப்படி பண்ணுறாங்க. எல்லா ஃபால்ஸ்லேயும் சோப்பு எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு அப்படியே போட்டுற வேண்டியது அங்கேயே. அது காலை வச்சு வழுக்கி விழுந்து அவ்வளோதான், மண்டையை உடைச்சாங்க. இன்றைக்கி ஆமாம், இங்கேயே 2-3 பேரை விழுந்துட்டாங்க கீழே சோப்பில் காலை வச்சு. எதுக்கு இதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஃபால்ஸ் தண்ணி நல்ல தண்ணி, அதில் குளிக்கிறதுக்கு எதுக்கு சோப்புன்னு தெரியல. என்னமோ நம்மளும் குளித்தோம், நல்லா குளிச்சுட்டு கன்னியாகுமரி கிளம்பிட்டோம். தண்ணி கம்மியாக தான் வந்தது, அதனால் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துட்டோம். கீழே ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் இருக்குது, சின்ன பசங்க டியூபெல்லாம் இருக்குது. அதனால் சின்ன பசங்க பயம் இல்லாமல் அதை போட்டு இங்கே குளிக்கலாம். நல்லா இருந்தது அந்த ஸ்விம்மிங் பூலும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், இதான் திற்பரப்பு அருவி. இங்கே பார்த்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி ரிட்டனாக கடை வழியாக வந்தோம். சிப்ஸு சாப்பிட்டோம். ஒரே ஜே ஜேன்னு இருந்தது கடை, வழி ஃபுல்லாக கடை தான். அப்படியே சிப்ஸை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Senthil travel diary channel பாருங்கள், இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த திற்பரப்பு வந்து காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் திறந்துருக்கும். ஸோ நம்ம அதுக்குள்ளே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். பஸ் இருக்குது இங்கே வர்றதுக்கு. Thank you.
சிப்ஸ் கடை சூப்பரில்.